இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. இந்த இரத்த தான முகாம் மனித நேயத்தை வளப்படுத்தக்கூடிய ஒரு செயல். அதற்காக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக இங்கே நாங்கள் நடத்தி வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு மத்தியில் சகோதரர்கள் சில அறிவுரைகளை கூறுவார்கள் உமர் அவர்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தினை தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபின்கள் மீதும் தபா தாபின்கள் மீதும் குறிப்பாக நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக இங்கு ஒன்று குழும்பிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் நிலவட்டும். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே நாளுக்கு நாள் மனிதர்களுடைய இறப்பு விகிதமும் பிறப்பு விகிதமும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய தினமுறையிலே 800 கோடி மக்களுக்கு அதிகமானவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி இந்த உலகத்தில் மனிதர்களுடைய தொகை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கின்றதோ அதே போன்று நம்முடைய இந்த உலகம் விஞ்ஞானத்தை நோக்கியும் நவீன வளர்ச்சியை நோக்கியும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய பகுத்தறிவை வைத்துக்கொண்டு புதிய புதிய பல விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறார்கள். விமானத்தை எடுத்துப்போம். இன்றைக்கு விமானம், ராக்கெட் இது போன்ற இயந்திரங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி பொதுமக்கள்கிட்ட போயிட்டு நான் வானத்தில் பறக்கிற மாதிரி ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லியிருந்தா மக்கள் எப்படி நினைப்பாங்க? எந்த அளவிற்கு அந்த மனிதரை பார்த்து கேலி செய்வாங்க? ஆனால் அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து மனிதர்களுடைய கற்பனைக்கு கூட எட்டாத அளவிற்கு இன்றைக்கு பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்து மக்களுக்கு மத்தியில் ஒரு சாதனையாளர்களாக திகழ்கிறார்கள். அது வானத்தில் பறக்கக்கூடிய விமானமாக இருந்தால் சரி, விண்வெளியில் பறக்கக்கூடிய ராக்கெட்டாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய கண்ணிற்கு கூட தெரியாத அணுக்களை பார்க்கக்கூடிய இயந்திரங்களாக இருந்தாலும் சரி, இப்படி மனிதர்கள் கண்டுபிடித்த இந்த கண்டுபிடிப்புகள் என்பது மனிதர்களுடைய உள்ளத்தில் ஒரு வியப்பை ஏற்படுத்துகிறது. மனிதர்கள் தான் இப்படிப்பட்ட கண்டுபிடிப்பை எல்லாம் கண்டுபிடிச்சாங்களா என்று மனிதர்கள் இன்றைக்கு நினைக்கிறார்கள். என்னதான் இந்த உலகம் ஒரு நவீன வளர்ச்சியை நோக்கி சென்றிருந்தாலும் பல புதிய புதிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்திருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மனிதரால் இந்த இரத்தத்தை மிகவும் செயற்கையான முறையில் கண்டுபிடிக்க முடியலை, தயாரிக்க முடியலை. இப்போ ஒருத்தனுக்கு காலில் அடிபட்டு கால் உடஞ்சிருச்சுன்னா அந்த காலில் பிளேட்டை வச்சு சரி செஞ்சிடலாம். ஒருத்தன் பிறந்ததிலிருந்தே ஊனமுற்றவனாக கால் இல்லாதவனாக இருக்கிறானா அவனுக்கு செயற்கையான முறையில் காலை வச்சு அவனை குணப்படுத்தலாம். இப்படி மனிதர்களுடைய உடல் உறுப்புகளை சார்ந்த விஷயங்களை இவ்வளவு மனிதர்கள் கண்டுபிடித்திருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் இந்த இரத்தம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை எந்த ஒரு மனிதரால் செயற்கையான முறையில் தயாரிக்க முடியலை, கண்டுபிடிக்க முடியலை. இன்றைக்கு இந்த இரத்தம் என்பது ஒரு மனிதனுக்கு எந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. இப்போ ஒரு மனிதனுக்கு அடிபட்டு அவனுடைய உடலிலிருந்து அதிகமான இரத்தங்கள் வெளியேறிடுச்சுன்னா விலங்குகளுடைய ரத்தத்தை அவனுடைய உடம்புல செலுத்த முடியாது, பறவைகளுடைய ரத்தத்தை அவனுடைய உடம்புல செலுத்த முடியாது. மாறாக அவன் எந்த இரத்த வகையை சார்ந்தவனாக இருக்கிறானோ அதே ரத்தத்தை தான் அவனுடைய உடல்ல செலுத்த முடியும். ஒருத்தன் ஏ பாசிட்டிவா இருக்கிறானா அந்த இரத்த வகையை தான் அவனுக்கு செலுத்த முடியும். பி பாசிட்டிவா இருந்தா அந்த இரத்த வகையை அவனுக்கு செலுத்த முடியும். இப்படி யார் யாருக்கு எந்த வகையை சார்ந்த இரத்த அணுக்கள் இருக்கின்றதோ அந்த இரத்தத்தை மட்டும்தான் அவனுடைய உடலில் நம்மால் செலுத்த முடியும். அப்படி அது இல்லாம மாறுபட்ட, அதாவது விலங்குகள் பறவைகள்லாம் இருக்குதுல்ல, இதோட இரத்தங்களை அந்த மனிதருக்குள் செலுத்தால் இப்படி உடல் அளவால் அவனுக்கு பல பாதிப்புகள் என்பது வருவது நிச்சயம். இப்படி இருக்கும் பொழுது இந்த இரத்த தானம் கொடுப்பதால் என்ன பயன்? இதனால நமக்கு உடல் அளவால் என்னவெல்லாம் நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தா பல நன்மைகள் இருக்குது. அதுல ஒன்று, புதிதாக நம்மளுடைய உடலில் ரத்தம் உருவாகுவது, புதிதாக இரத்த செல்கள் உருவாகும். ரெண்டாவது, மனிதர்களுடைய உடலுக்கு ஆபத்தான, மனிதர்களுடைய உயிர் பாதிக்கப்படக்கூடிய ஒன்றான ஹார்ட் அட்டாக், அது வருவதற்கான வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி கேன்சர் நோய், அது வருவதற்கான வாய்ப்பு கம்மி. இப்படி உடல் அளவால் இந்த இரத்தம் தானம் செய்யக்கூடிய காரணத்தினால் சில நன்மைகள் இருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் உடல் அளவால நன்மைகள் இருந்தாலும் நம்மளுடைய மார்க்கம் இதற்கு பல சிறப்புகளை சொல்கிறது. இப்படி நாம் ஒரு மனிதருக்கு இரத்தத்தை கொடுத்து அந்த மனிதரை நாம் குணப்படுத்துகிறோம் என்றால், அவருக்கு நாம் நிவாரணம் அளிக்கிறோம் என்றால் நமக்கு எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்குதுன்னு தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், ஒமன் அஹியாஹா ஃபக அன்னமா அஹ்யான நாச ஜமீஆ.
யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதரை வாழ வைக்கிறாரோ அவர் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வாழ வைத்ததற்கு சமமாவார். இப்ப நம்ம ஒரு மனிதருக்கு ரத்தத்தை கொடுக்கிறோம், அவர் குணமடைகிறாரு, அவர்னால பல சந்ததிகள் உருவாகுறாங்கல்ல, அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகளை செய்வாங்க. அப்படி அவர்களுடைய சந்ததிகள் செய்யக்கூடிய அத்துணை நன்மைகளிலும் நமக்கு ஒரு பங்கு இருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான். இன்னும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அழகிய முறையில் சொல்கிறார்கள், ஒரு மனுஷன் மற்றொரு மனுஷனுக்கு நலம் நாடுறது மட்டும் பெருசு கிடையாது, அதை மட்டும் நம்முடைய மார்க்கம் சொல்லிக் கொடுக்கல, மாறாக மனிதர்களுக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பிற உயிரினங்களுக்கும் நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும், அதற்கு கூட நீங்கள் நலம் நாட வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சம்பவம், பனு இஸ்ராயில் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, இவங்க விபச்சாரம் செஞ்சவங்க, மார்க்கத்திலே தண்டிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பு. ஆனா இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, ஒரு நாயை பார்க்குறாங்க. அந்த நாயை தாகத்தால ஈர மண்ணை நக்கிட்டு இருக்கு. இப்போ உடனே அதை பார்த்தவுடன் அந்த பெண்மணி தன்னுடைய காலுறையில் தண்ணீரை நிரப்பி அந்த நாய்க்கு ஊற்றாங்க. அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது. இன்னும் அவர்கள் செய்த அந்த காரியத்திற்காக இறைவன் சொர்க்கத்தை பகரமாக தருகின்றான். நம்மளுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் பிறர் நலம் நாட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி ஒரு பக்கம் சொன்னாலும் அதே அளவிற்கு இது போன்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆர்வப்படுத்துகிறது, ஊக்குவிக்கின்றது. இப்படி பல சம்பவங்கள் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய கிளை சார்பாக இங்கு இரத்த தான முகாம் நடத்தப்படுகிறது. இது ஒன்று. அதே போன்று இந்த இரத்த தான முகாமால நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்து, இன்றைக்கு அதிகமான விமர்சனங்கள், அதிகமான அவதூறான பேச்சுகள் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக வருதுல. இன்றைக்கு பல திரைப்படங்களில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவர்களை தீவிரவாதிகளாக காட்டுறாங்க, சித்தரிக்கிறாங்க. உண்மையிலே நம்மளுடைய மார்க்கம் இந்த தீவிரவாதத்தை தான் போதிக்குதா? கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழகிய முறையில் சொன்னார்கள், அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்றாலே பிறர் நலம் நாடுவது தான். இன்னும் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்கன்னா, உனக்கு தாய் தந்தை இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நீ நன்மை செய்யணும், அதோடு முடிஞ்சிடல. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதியை சார்ந்த மக்கள், ஏழை எளியவர்கள், செல்வம் இல்லாதவர்கள், அனாதைகள் போன்ற பல மக்களுக்கும் நீ நன்மை நாட வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடை நம்முடைய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய மார்க்கம் ஒருபோதும் இந்த தீவிரவாதத்தை போதிக்கவில்லை. பிறருடைய நல நாட வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடை தான் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படி நம்ம வாயால சொன்னா மட்டும் மக்கள் நம்ப மாட்டாங்க, செயல் ரீதியாக அவர்களுக்கு மத்தியில நிரூபிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இது போன்று இரத்த தான முகாமாக இருக்கட்டும், அல்லது பேரிடர் மீட்பு பணியாக இருக்கட்டும், இது போன்ற சில பொது சேவைகளை செய்தால்தான் மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல பெயரை எடுக்க முடியும். மக்களுக்கு மத்தியில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எதை போதிக்கின்றது என்கின்ற ஒரு விஷயத்தை பறைசாட்ட வேண்டும் என்றால் நாம் இது போன்ற சில சமூக சேவைகளை செய்ய வேண்டும். எனவே வரக்கூடிய நாட்களில் நாம் அதிகமான சமூக சேவைகளை செய்து நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தளி புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
الرحمن.
அளவற்ற அருளாளன்.
علم القرآن.
இக்குர்ஆனை அவன்தான் கற்றுக் கொடுத்தான்.
خلق الإنسان.
அவனே மனிதனை படைத்தான்.
علمه البيان.
அவனே மனிதனுக்கு பேச்சு விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான்.
الشمس والقمر بحسبان.
சூரியனும் சந்திரனும் அவற்றிற்கு நிர்ணயிக்கப் பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன.
والنجم والشجر يسجدان.
கிளைகளில்லா செடி கொடிகளும் கொப்பும் கிளையுமாக வளரும் மரங்களும் யாவும் அவனுக்கு சுஜூது செய்கின்றன.
والسماء رفعها ووضع الميزان.
மேலும் வானம் அவனே அதை உயர்த்தி தராசையும் ஏற்படுத்தினான்.
ألا تطغوا في الميزان.
நீங்கள் நிறுப்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக.
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان.
ஆகவே நீங்கள் நெருப்பதை சரியாக நிலைநிறுத்துங்கள், எடையை குறைக்காதீர்கள்.
والأرض وضعها للأنام.